ஜோதிட வாசலின் அன்பான வணக்கம். திருவோணம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குணாதிசயங்களை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க எங்க சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்களோட வீடியோ பதிவுகளை உடனுக்குடன் பெற பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஜோதிடம் அடிப்படையில 27 நட்சத்திரங்களை கொண்டது. நாம் பிறக்கின்ற ஜனன காலத்தில் சந்திரன் பிரவேசிக்கின்ற நட்சத்திரத்தை வைத்தே நாம் பிறந்த கால நட்சத்திரம் நிர்ணயிக்கப்படுகின்றது. பிறந்த கால நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு கால தசைகளை நாம் வரிசைப்படுத்துகின்றோம். அந்த நட்சத்திர நாம முதல் எழுத்துக்களிலேயே பெயர்களை அமைத்துக் கொள்கிறார்கள். பிறந்த நட்சத்திரத்தை கொண்டே அவரது கர்மாவும் நிர்ணயிக்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் 27 நட்சத்திரங்களில் 22வது நட்சத்திரமான திருவோணம் நட்சத்திரத்தின் குணநலன்களை நாம் பார்ப்போம். திருவோணம் நட்சத்திரத்தின் சிறப்பு. பிரம்மனின் புத்திரர்களில் ஒருவரான அத்திரி மகரிஷிக்கும் அனுசுயாவிற்கும் பிறந்த 3 புத்திரர்களில் சந்திரனே முதல் புத்திரர் ஆவார். மகாவிஷ்ணுவை நோக்கி தவம் இருந்து நவகிரக அந்தஸ்தை பெற்றவர். சந்திரன் அழகு மிகுந்தவர், மனதை ஆட்கொள்பவர், தாயார் காரகம் வகிப்பவர், மன ஓட்டத்தை பிரதிபலிப்பவர். இப்படி மேலும் பல சிறப்புகளை பெற்ற சந்திரனே திருவோணம் நட்சத்திரத்தை ஆளுமை செய்கின்றார். திருவோணம் நட்சத்திரம் மகர ராசியில் இடம்பெறும் முழு நட்சத்திரம் ஆகும். இந்நட்சத்திரம் பிரபஞ்சத்தில் பார்க்கும் பொழுது காது போன்று காட்சியளிக்க கூடியது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய பொதுவான குணநலன்கள்: அமைதியான தோற்றம், கலையான முகம் கொண்டவர்கள், சந்தேக புத்தி உள்ளவர், நிறைய ஆசைகள் உள்ளடக்கி வைத்திருப்பவர், கூச்ச சுபாவம் உள்ளவர், சகோதரி மீது பாசம் உள்ளவர், மனதிற்கு பிடித்ததை யாருக்காகவும் விட்டுக் கொடுக்காதவர்கள், மனதிற்குள் பேசிக் கொள்பவர்கள், மனைவியின் ஒத்துழைப்பு கிடைக்க பெற்றவர்கள், ஒரே மனநிலையில் இல்லாதவர்கள். இவர்களின் பருவ வயதில் மனதிற்கு பிடித்தது கிடைக்காமல் ஏமாற்றம் அடைந்தவர்கள் பலர் உண்டு. எந்த வேலை என்றாலும் ஆழ்ந்து உள்நோக்கி செய்யக்கூடியவர்கள், வேகத்துடன் செயல்படக்கூடியவர்கள். காரிய தடைகள் ஏற்படுவதுண்டு. கடன் வாங்கும் சூழ்நிலைக்கு இவர்கள் தள்ளப்படுவார்கள். கற்பனையான எண்ண ஓட்டங்கள் இருக்கும். பிடிவாதம் அதிகம் இருக்கும். மற்றவர்களுக்கு மத்தியில் சிறப்பாக வாழ நினைப்பவர்கள், மனக்குழப்பம் அடைபவர்கள், ஆடம்பர பொருட்கள் மீது விருப்பம் உள்ளவர், தொழில் பற்று உள்ளவர்கள். ஜவ்வாது போன்ற வாசனை பொருட்களை உபயோகிக்க கூடியவர். விடாமுயற்சிகள் இருக்கும். அடுத்தவர்களின் திறமையை தன் திறமைக்கு குறைந்தே மதிப்பிடுவார்கள். பாராட்டும் குணம் இருக்கும். அடுத்தவர்களின் நிறை குறைகளை பார்த்த உடனே கண்டுபிடிப்பார்கள். தவறுகளை சுட்டி காட்டுபவர்கள். யாரையும் எளிதில் நம்பிவிடுவார்கள். ஸ்திரீகள் மீது பிரியம் உள்ளவர்கள். கவர்ச்சிகரமான பொருட்களை விரும்புவார்கள். பணத்தை திட்டமிட்டு செலவழிப்பவர்கள்.
சினிமா, பொழுதுபோக்கு இடங்கள், மனதிற்கு இதம் தரும் இடங்களுக்கு செல்பவர்கள். இசையை ரசிப்பவர்கள். சொந்த வீடு சார்ந்து இருப்பவர்கள். தாழ்வு மனப்பான்மை உள்ளவர்கள். வருவதை முன்கூட்டியே உணரும் சக்தி பெற்றவர்கள். தடைகளை தகர்த்து முன்னேறக்கூடியவர்கள். விசாலமான குணம், கருணை உள்ளம் கொண்டவர். ஆழ்ந்து சிந்திக்கும் ஆற்றல் உள்ளவர். இவர்கள் யாரிடம் பழகினாலும் அவர்களே முன் வந்து வாழ்வில் சுகதுக்க அனுபவங்களை பகிர்ந்து கொள்வார்கள். வந்தவர்களை மென்மையாக உபசரிக்க கூடியவர்கள். யூகிக்கும் ஆற்றல் உள்ளவர்கள். Fancy stores, finance company, cinema சம்பந்தப்பட்ட வேலைகள், மதுக்கடை, எக்ஸ்போர்ட், துணிக்கடை, நகைக்கடை, வாகனங்கள் விற்கும் இடம், பழுது பார்க்கும் இடம், ஸ்வீட் கடை, வாசனை பொருட்கள் விற்கும் இடம், கவரிங் நகைகள் வாடகைக்கு விடுவது, interior decoration, modular kitchen, catering, நாட்டு மருந்து கடை, பொழுதுபோக்கு இடங்களில் வேலை, ஷாப்பிங் மால் இவை சம்பந்தப்பட்ட வேலைகளில் இவர்களுக்கோ அல்லது இவர்கள் உறவு முறைகளுக்கோ தொடர்பு இருக்கும். சிறுநீரகம், பிறப்புறுப்பு, கருப்பை, ஆசனவாய் பிரச்சனைகள் வரலாம். இந்த நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் வேகம், துடிப்பும் மிக்கவர், அறிவாளி, புகழ்வுடையவர், தந்தை அல்லது மாமனார் ஒத்துழைப்பு கிடைக்க பெற்றவர்கள், சகோதர பாசம் கொண்டவர், உயர்ந்த லட்சியம் கொண்டவர்கள், வேலைகளை அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருப்பவர். இந்த நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் தாய் மீது பாசம் கொண்டவர்கள், அழகிற்கு முக்கியத்துவம் தருபவர்கள், காதல் திருமணம் கை கொடுக்கும் பெண்களின் உதவிகள் கிடைக்க பெற்றவர்கள், பேராசை உள்ளவர்கள், போகத்தை அனுபவிப்பவர்கள், பொருட்கள் சேர்க்கை விருப்பம் உள்ளவர், ஈகை குணம் கொண்டவர். இந்த நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் மோகத்தில் நாட்டம் உள்ளவர்கள், கவிதை கற்பனை திறன் உள்ளவர், நகைச்சுவை விரும்பி இனிமையான வார்த்தைகளை பேசுபவர்கள், ஜோதிடம் ஆர்வம் உள்ளவர், இசையை ரசிப்பவர்கள், கடன் வாங்கும் பழக்கம் உள்ளவர், மந்திரங்கள் மீது ஈடுபாடு உள்ளவர். இந்த நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் பணத்தை சேமிக்கும் பழக்கம் உள்ளவர், தியாக மனப்பான்மை உள்ளவர், சொந்த வீடு அமையும் அமைப்பு உள்ளவர், இயற்கையை ரசிப்பவர்கள், விரைவாக செயல்படக்கூடிய வேகத்தன்மை இருக்கும், கனிவான பேச்சு உள்ளவர், ஆபரணங்கள் மீது பிரியமுள்ளவர். திருவோணம் நட்சத்திரத்தின் அதிதேவதை மகாவிஷ்ணு. திருவோணம் நட்சத்திரத்தின் அதிபதி சந்திர பகவான். திருவோணம் நட்சத்திரத்தின் நாள் மேல் நோக்கு நாள். இந்நாளில் மாங்கல்யம் செய்தல், விதை விதைக்க, விவாகம், சீமந்தம், காது குத்து, ருதுசாந்தி, பூமுடித்தல், பெயர் சூட்டல், வாகனம் ஏற, வாஸ்து விட போன்ற செயல்களை செய்யலாம். திருவோணம் நட்சத்திரத்தின் நாம எழுத்துக்கள் ஜி, ஜே, ஜோ, கா, கா, கி, கி. திருவோணம் நட்சத்திரத்தின் நாம கணங்கள்: கணம் தேவகணம், மிருகம் பெண் குரங்கு, பட்சி நாரை, ரஜ்ஜி கழுத்து, நாடி சமான நாடி, மரம் எருக்கு மரம்.
குறிப்பு: வெள்ளிக்கிழமை அன்று திருவோணம் நட்சத்திரம் வந்தால் சுப செயல்கள் செய்வது சிறப்பை தராது. திருவோணம் சேரக்கூடாத நட்சத்திரம் திருவாதிரை. திருவோணம் 10 நாழிகைக்கு மேல் 4 நாழிகை விஷக்காலம், சுப செயல்களுக்கு ஏற்றதல்ல. ஒரு நாழிகை என்பது 24 நிமிடங்கள் ஆகும். பரிகாரம்: நின்ற கோலத்தில் உள்ள விஷ்ணு பகவான், வெள்ளீஸ்வரர், லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு சிறந்தது. திருவோணம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குணாதிசயங்களை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்த்தோம். இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களிடம் ஷேர் பண்ணுங்க. அப்படியே மறக்காம உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவு பண்ணிடுங்க. நன்றி.